அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். நம்ம ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் இரண்டு விஷயங்களை பார்த்துடலாம். ஜெலன்ஸ்கிக்கு பெரிய ஒரு நெருக்கடி, ஒரு பெரிய ஒரு ப்ரெஷர், சைன் பண்ணியே ஆகணும், பாதி உக்ரைனின் எனக்கு வித்தே ஆகணும் அப்படின்றதுல ட்ரம்ப் அவர்கள் ரொம்ப குறியாக இருக்காங்க. ஸோ என்னெல்லாம் நெருக்கடி கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி சாயந்தரம் ஆறு மணிக்கு வரைக்கும் டைம் கொடுத்தாங்க, அந்த டைமெல்லாம் மீறி போச்சு. ஸோ ஜெலன்ஸ்கி தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்க, முற்றல் மோதல்கள் அதிகமாக இருக்கிறது, பெரிய அளவுக்கான சம்பவம். அதை தாண்டி மற்றொரு சம்பவம் என்ன அப்படின்னா, பிணைய கைதிகளை இன்றைக்கி ஆறு பேர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது முதல் கட்ட பேச்சுவார்த்தையில் இறுதி பிணைய கைதிகளை இன்றைக்கி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நாளை முதல் ஃபேஸ் டூ என்ன ஆக போகுதுன்ற ஒரு அறிவிப்புமே கொடுத்துருக்காங்க. அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை பார்த்துடலாம். போயிடலாமா? ஜம்ப் பண்ணிடலாமா வீடியோக்குள்ளார? ஸோ வீடியோக்குள்ளே பார்த்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். நார்மலாகவே ட்ரம்போட செயல்முறையெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஜெலன்ஸ்கிக்கு மட்டும் ஒரு அதிர்ச்சி கொடுக்கல, ஐரோப்பாவுக்கு மட்டுமே ஒரு அதிர்ச்சி கொடுக்கல. என்ன பக்கத்தில் இருக்கக்கூடிய புகைப்படங்களை பார்த்தே உங்களுக்கு தெரியும். உலக முதலீட்டாளர்களுக்குமே பெரிய அதிர்ச்சியை கொடுத்துருக்கிறார். அடுத்தடுத்து வரி குதிரை வரி குதிரைகளுக்கே வரி போடுற அளவுக்கு போட்டு தள்ளிட்டே இருக்கிறாரு. ஐரோப்பா கடந்த அஞ்சு நாளில் மட்டும் ஐரோப்பாவுடைய அலுமினியத்துக்கெல்லாம் அந்த இருபத்தஞ்சி பர்சன்ட் வரி விதிச்சார் இல்லையா, இறக்குமதி வரி, இருபத்தி எட்டு பில்லியனுக்கு மேலே லாஸ் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க ஐரோப்பா சார்பாக. இது இல்லாமல் அமெரிக்காவுடைய பங்கு சந்தைகளும் பெரிய அளவுக்கு அடி வாங்கிட்டு இருக்கு. இன்று ஒரு நாள் மட்டும் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு பில்லியனுக்கு மேலே இழந்திருக்குன்றாங்க. நம்ம ட்ரில்லியன் கணக்கில் இழந்திருக்கோம் நம்மளோட பங்கு சந்தைகள். வரலாற்றிலே இல்லாத அளவுக்கான அடி தொடர்ந்து ஒரு இருபது நாளாகவே மீள முடியாத ஒரு சூழ்நிலை இந்தியாவுடைய பங்கு சந்தைகள். பெரிய அடுத்தடுத்த எல்லா முதலீட்டாளர்களையும் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி அளிச்சிட்டு இருக்கிறார். அங்கே ஜெலன்ஸ்கி மட்டும் அங்கே அதிர்ச்சியாக உட்காந்துல, எல்லா முதலீட்டாளர்களுமே அதிர்ச்சியாக உட்கார்ந்துருக்கிறார். எந்த நேரத்தில் என்ன வரி போடுவார், என்ன செய்வார், ஒன்றுமே ஒரு புரியாத புதிராக இருக்கிறது. இருந்தாலும் ஐரோப்பா வந்து தனது ஏற்றுமதியில் பெரிய அளவுக்கு இழப்புகளை சந்தித்திருந்தால் கூட இவங்களுக்கு ஒரு இருபத்தோரு பில்லியன் பக்கம் அவசர அவசரமாக இராணுவ உதவிகளை ஜெலன்ஸ்கிக்கு ஒதுக்குறேன்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே தேர்தல் அறிக்கையாக தான் நம்ம பார்க்க முடியும். செயல்முறை அப்படின்னும் போதெல்லாம் எனக்கு எந்த அளவுக்கு அதை நடைமுறை சாத்தியம்னு தெரியல. ஏன்னா மற்ற நாடுகள் மாதிரி இல்லைல்ல, ஐரோப்பா நாடுகள் எல்லாரும் ஒன்று சேரணும், யாருமே வீட்டோ அதிகாரம் கொண்டு வந்து தடுக்கக்கூடாது அப்படின்னா மட்டும்தான் அவங்களால பணத்தை கொடுக்க முடியும், இல்லைன்னா கொடுக்க முடியாது. ஏற்கனவே அறிவித்த பணத்தையே கொடுக்கல. என்னெல்லாம் டைலாக் பேசினாங்க, முந்நூறு பில்லியன் கொடுக்குறேன், ஐநூறு பில்லியன் கொடுக்குறேன்னா சொல்லிட்டு ரஷ்யாவுடைய முடக்கப்பட்ட சொத்துக்கள்லாம் கொடுக்குறேன்ற மாதிரிலாம் பெருசாக சொன்னாங்க. ஒரே ஒரு சம்பவம் இன்றைக்கி வந்து ஐரோப்பா முடிவு பண்ணிட்டு இருப்பாங்க. இன்று அதாவது நான் ஐநானுடைய ரெசல்யூஷனில் உக்ரைன் வந்து இது ரஷ்யா மீது ஒரு கண்டன தீர்மானத்தை கொண்டு வராங்க. அமெரிக்கா பெரிய ப்ரெஷர் கொடுக்குறாங்க, நீ வந்து சப்மிட் பண்ணவே கூடாது, உக்ரைன் காலி பண்ணிவிடுவேன், உடனடியாக நீ வந்து வித்ட்ரா பண்ணுறியா இல்லையா அப்படின்ற மாதிரிலாம் மிரட்டுறாங்க. உக்ரைன் இப்போ முழிச்சிட்டு இருக்காங்க, பண்ணலாமா பண்ணக்கூடாதான்ட்டு. ஆனால் நான் பண்ணி தான் தீருவேன், கண்டிப்பாக கண்டன தீர்மானம் ரெசல்யூஷனுக்காக நான் சப்மிட் போடுறேன் போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ ரஷ்யா கூட ப்ரெஷர் கொடுக்கல, இந்த பக்கம் அமெரிக்கா பெரிய அளவுக்கு ப்ரெஷர் கொடுக்குறாங்க. அந்த ப்ரெஷரில் யார் அதிகமாக உள் வாங்கியிருக்கிறாங்கன்னா, ஒரு சின்ன வீடியோ பதிவு உங்களுக்காக பிரத்யோகமாக காட்டுறேன் பாருங்க. கரெக்டாக இருபத்தி நாலு மணி நேரம் அந்த டைமுங்க. இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு மனுஷனால் இத்தனை பேர்த்துக்கிட்ட பேசி, அதாவது வெட்டியாக இருக்கவங்க கூட இவ்வளோ ட்வீட் போட்டிருக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு தனது ட்விட்டர் பேஜை நிரப்பி வச்சிருக்கிறார் ஜெலன்ஸ்கி அவர்கள். நான் கிறிஸ்ட ஆர்மர் அவர்கள்கிட்ட பேசினேன், நான் இல்லைனாலும் ஐரோப்பா நெகோசியேஷன் டேபிளுக்கு வாங்க, எங்களுக்கு செக்யூரிட்டி கேரண்டி கொடுங்க, நீங்கள் எங்களை பாதுகாத்துக்கிட்டா போதும், இல்லை என்னை எப்படியாவது அவர்கிட்ட வந்து பேச வைங்க அப்படின்ற மாதிரி அவர் பேசாத தலைவர்களே இல்லை. நம்ம கூட தலைவர்னு ஒரு லிஸ்ட்டு போட்டால் நம்மளுக்கு கூட ஃபோன் பண்ணிடுவார்னு நினைக்கிறேன். எனக்கு ட்ரம்ப் அவர்கள்கிட்ட நீங்கள் பேசுங்க, எங்களோட செக்யூரிட்டி கேரண்டிக்கு கொடுங்க, எங்களுக்கு ஒரு உத்தரவாதம் கொடுங்க, நம்ம கிட்டையும் பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த அளவுக்கு இது வந்து ஒரு நாள் மட்டுங்க, இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே போட்ட ட்விட்டு. மனசு தூங்குறாரா என்னன்னு கூட எனக்கு தெரியல. இன்னும் அடுத்து ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் எடுத்தோன்னா மறுபடியும் அவங்களுக்கு <laughs> வேற ஒரு கால் பண்ணியிருப்பார். ஸோ அந்த அளவுக்கு ஒரு மனவிரக்தியில் இருக்கிறார் ஜெலன்ஸ்கி அப்படின்றது தெரியுது. ஏன்னா இன்று என்ன பண்ணிட்டாங்க, எலான் மஸ்க் மூலிமா அந்த எல்லை பகுதியில் ஸ்டார்லிங்கோட நெட்ஒர்க்லாம் இருக்குல்ல, அந்த ஸ்டார்லிங்கோட நெட்ஒர்க்லாம் ஒட்டுமொத்தமாக நிறுத்து அப்படின்ற மாதிரி ஒரு பிளாக்மெயில் ஒரு பாதி ஃபிஃப்டி பர்சன்ட் பக்கம் நிறுத்திட்டாங்க அப்படின்னே சொல்கிறாங்க. மஸ்க்கு கிட்ட கொடுத்து எலான் மஸ்க் வந்து அங்கே சொல்லி, என்னப்பா உனக்கு ஸ்டார்லிங்க் வேணுமா வேணாமா, அண்ணன் சொல்கிற மாதிரி கையெழுத்து போடுப்பா அப்படின்ற மாதிரி அந்த ஒரு பக்கம் வந்து மிரட்டிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் என்ன, போலந்து வந்து யோ யாருக்கிட்ட எதிர்த்து பேசுகிற, பெரிய அண்ணனை பார்த்தா எதிர்த்து பேசுகிற, என்னப்பா நீ ஏன்பா சைனை போட்டு போப்பா, என்னப்பா உங்ககிட்ட கேட்குறாங்க ஆ அப்படின்றாங்க. இதில் யாருங்க சைன் பண்ணுவாங்க, நீங்களே நினச்சி பாருங்க. ஜெலன்ஸ்கி என்ன சொல்கிறாரு, இது வரைக்கும் எனக்கு அமெரிக்கா கொடுத்தது நூறு பில்லியன் கூட வரலன்றாரு. என் கைக்கு வரல, அவங்களே கொடுத்து அவங்களே ஆட்டியை போட்டுக்கிட்டாங்களா எனக்கு தெரியாது, ஆனால் என் கைக்கு வரலன்றாரு. ஆனால் அவர் ட்ரம்ப் அவர் என்ன சொல்றாருன்னா, அதெல்லாம் தெரியாது, நான் ஐநூறு பில்லியன் கொடுத்துட்டேன், எனக்கு கையெழுத்து போடு ஆ அப்படின்றாரு. எங்கள் ஆடிட்டிங் வந்து பார்க்குற ஆளுமே நூறு பில்லியனுக்கு மேலே நூற்றம்பது இரநூறுனே கூட வச்சுக்கோங்க, அந்த இரநூறு பில்லியனுக்கு வாங்கலாம்ல. சரி, இப்போ ஜெலன்ஸ்கி வந்து அந்த ஐநூறு பில்லியனுக்கான சொத்துக்களை வந்து இப்போ ரஷ்யா ரஷ்யான்ற மாதிரி அமெரிக்காவை கொடுக்குறாருன்னா என்ன கேரண்டி? பதிலுக்கு நீங்கள் எங்களுக்கு செக்யூரிட்டி கேரண்டி கொடுக்குறீங்களா, இல்லை ரஷ்யா தாக்குதல் நடத்தக்கூடாது என்ற உத்தரவாதம் கொடுக்குறீங்களா, இல்லை நேட்டோ படைகளை கொண்டு வந்து நிறுத்த போறீங்களா, இல்லை உங்க படைகளை கொண்டு வந்து நிறுத்த போறீங்களா? எந்த ஒரு உத்தரவாதமும் கிடையாது, எதுவுமே கிடையாது. முதல்ல நீ சைனை பண்ணு. இன்னைக்கு வந்து ட்ரம்ப் அவர்கள் என்ன சொன்னாரு, எனக்கு வந்து ஐநூறு பில்லியன் சைன் பண்ணியே ஆகணும், இன்னைக்கு சாயந்தரம் ஆறு மணிக்குள்ளே பண்ணலை அப்படின்னா அப்புறம் என் ஆட்டத்தை நான் காட்ட வேண்டியது இருக்கும். அவ பேட் கை ஜெலன்ஸ்கிக்கெல்லாம் எனக்கு என்ன பேச்சு வேண்டியது இருக்குது, இதுக்கப்புறம் அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் அவரெல்லாம் நான் கூப்பிடவும் மாட்டேன், அவர்கிட்ட நான் பேசவும் விரும்பல அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டாங்க. ஜெலன்ஸ்கியோட புலம்புல நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம், பெரிய ஒரு வீடியோ பதிவே நம்ம பார்த்துட்டோம். ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் மனுஷன் வந்து புலம்பி தள்ளுறாரு அந்த பக்கம். அந்த புலம்பல் இல்லாமல் இன்னொரு பக்கம் என்னன்னா, அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் நீ சைன் பண்ணலை அப்படின்னா நடக்கிறதே வேறன்றாங்க. அப்போதான் ஜெலன்ஸ்கிக்காக இரண்டு பேர் பேச வராங்க அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள்கிட்ட சொன்னது. யாரு ரெண்டு பேருன்னு கேட்டது. அதுதாங்க ஒருத்தர் வந்து யூகேனுடைய பிரதமர் கிறிஸ் ஸ்டார்மரும், இந்த பக்கம் பிரான்ஸோட அதிபர் மேக்ரன் அவர்களும், அடடா அவராச்சே ஐரோப்பானுடைய இரண்டாவது ரட்சகராச்சே அவரா, அவங்க ரெண்டு பேர் வராங்களே, அதனால கொஞ்சம் அந்த நம்பிக்கையில் இருக்கிறார் ஜெலன்ஸ்கினா, நான் அவங்களால வந்துலாம் எதுவுமே மாற்ற முடியாது, அவங்க சும்மா என்கிட்ட பேசி பேசுறதுக்காக வந்தாங்க, அவங்க வந்து இதில் பெரிய மாற்றம்லாம் வராது, நான் புடின் அவர்கள்கிட்ட பேசிட்டேன், புடின் அவர்கள் பாசிட்டிவாக சொல்லிட்டாரு, அதனால் நானும் புடின் அவர்களும் பேசி நான் அக்ரிமெண்ட்டை தீர்த்துக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதெல்லாம் அவர் சொல்கிற டைலாக்கெல்லாம் பார்த்தா ஒன்று கிளாரிட்டியாக இருக்குங்க. இந்த பெரிய நியூஸ் வந்து பரவிட்டு இருக்குல்ல, அவர் வந்து ரஷ்யானுடைய ஏஜென்ட்டாக உட்கார வச்சு அவர் வந்து இன்னைக்கு அதிபராக இருக்கிறான்றாங்கல்ல. அதாவது எலி கோஹன் ஒருத்தர் எங்கள் இஸ்ரேலிருந்து மொசாட்டா போயிட்டு அங்கே லெபனானில் அதிபராகவே ஆயிட்டார். அதுக்கப்புறம் கண்டுபிடிச்சி இது பண்ணாங்க. அந்த மாதிரி இவர் என்ன பண்ணிட்டாரு, எலிகோகன் மாதிரி மொசாட் ஏஜென்ட் மாதிரி இவர் வந்து கேஜிபியோட ஏஜென்ட்டாக போயிட்டு அங்கே உட்காந்துருக்கிற எண்ணத்தில் புடின் அவர்களுக்கே மயக்கம் வந்துருச்சு. அதாவது ட்ரம்ப் அவர்கள் பேசுகிற பேச்செல்லாம் பார்த்தா இன்னும் ஒரு படி மேலே போனால் இவர் எலான் மஸ்க் இருக்கிறார்ல, அவர் இன்னைக்கு தனது எக்ஸ் தளத்தில் வந்து அங்கே பிரான்ஸினுடைய போலீஸ் வந்து கேஸு ஃபைல் பண்ணியிருக்காங்களாம் உக்ரைனுடைய ஒரு டாப் ஜெனரல் மீது. என்னென்னா ஒரு நாற்பது மில்லியனுக்கு சொத்துக்களை வாங்கியிருக்காங்களாம் ஒட்டு மொத்தமாக, ஒரு தனி வில்லா, அப்புறம் ஒரு ஒரு வின்டேஜ் மாதிரி மொத்தம் ஒரு மூணு நாலு இடத்துல சொல்கிறாங்க, அப்புறம் இருபத்தி ஏழு லேண்டு பிளாட்டு, இது எல்லாமே பெரிய அளவுக்கு ஒரு நார்மலாக ஒரு அரசு ஊழியரால் இந்த அளவுக்குலாம் வாங்க முடியாது, பெரிய பெரிய தொழிலதிபர்களால் கூட வாங்க முடியாதான். காரணம் என்னென்னா நாற்பது பர்சன்ட் ஆயுதங்களை எங்கள் கணக்கிலே சேர்த்தாம வெளியே வித்துட்டு வாங்கியிருக்கிறார். எவ்வளோ நாற்பது மில்லியன் அளவுக்கு வாங்கியிருக்கிறார் அப்படின்னு உடனே எங்கள் உருகிற பணி வந்து தெளிவாக தெரியுது அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த ப்ரெஷரை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா தெளிவாக இருக்காங்க, அந்த ஐநூறு பில்லியனு எனக்கு சைன் பண்ணியே ஆகணுன்றாங்க. சரி, அதுக்கப்புறம் ஆயுதங்கள் கொடுக்கறது மீதியெல்லாம் அதுக்கு தனியாக ஐநூறு பில்லியன், அது தனியாக, அது வேற சாப்டர், நீங்கள் இதுக்கு எனக்கு கொடுத்தே ஆகணுன்றாங்க. இப்போ ஜெலன்ஸ்கி மனசுக்குள்ள நினைச்சிருப்பார், பேசாமல் அப்பயே அமைதியாக கொஞ்சம் பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் நம்ம தீர்த்திருந்தோம் அப்படின்னா இவ்வளோ இழப்புகள் கிடையாது. இன்றைக்கி உக்ரைனே முக்கால்வாசி போகுது, முக்கால்வாசி அவர் எழுதி விற்க போகிறாரு. இப்போ அது இல்லைனாலும் விட மாட்டாங்க, அவரை விடவே மாட்டாங்க அதில். ஏன்னா அங்கே ரேர் எர்த் எலிமெண்ட்டு அமெரிக்கா கண்ணுக்கு தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான், நீ வந்து அந்த நாடு உருப்படியாக இருக்குமா அப்படின்லாம் எனக்கு தெரியாது. அது என்ன பண்ணணுமோ அதை பண்ணிடுவாங்க. கையெழுத்து வாங்குற வரைக்கும் விட மாட்டாங்க. அதையும் மீறி அவர் கையெழுத்து பண்ணல போடலனாலும் எலெக்ஷன் நடத்தி வேறு ஒரு ஆளை கொண்டு வந்து அவர் மூலியமா கூட வாங்கிடுவாங்க. இன்னும் ஒரு நியூஸ் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ ரஷ்யா கைப்பற்றிய இடங்கள் இருக்கு இல்லையா, அந்த ரஷ்யா கைப்பற்றிய இடங்களே கூட அங்க இருக்கக்கூடிய மினரல்ஸை அமெரிக்கா நிறுவனங்களுக்கு கொடுக்க வேண்டும், அதனாலதான் அந்த இருக்கிற இடங்களை ரஷ்யா வெளியேறக்கூடாது, நீங்க அங்கேயே ஹோல்டு பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னுமே ஐரோப்பா என்ன கெஞ்சுறாங்க அப்படின்னா, ட்ரம்ப் அவர்களே கொஞ்சம் இறங்கி வாங்க, பெரிய அண்ணனே கொஞ்சம் இறங்கி வாங்க, எங்ககிட்ட பேசுங்க, எங்க கருத்துக்களை காது கொடுத்து கேளுங்க அப்படின்னா எல்லாம் தள்ளி போங்க, தள்ளி போவாங்கன்னு சொல்லிட்டு புட்டின் நீங்க மட்டும் வாங்க. இப்போ ரொம்ப ஸ்பீடாக போயிட்டு இருக்கு இப்போ அமெரிக்கான அக்ரிமெண்ட் அந்த பக்கம். ஆனால் ஒரு விஷயம் நம்மளுக்கு புரியுதுங்க. நான் உங்களுக்கு இரண்டு வரைபடத்தை உங்களுக்கு அடுத்தடுத்து காட்டுறேன் நான். அந்த இரண்டு வரைபடத்தில் நம்மளுக்கு கிளாரிட்டி தெரியும் பாருங்க. இது வந்து இன்று இருபத்தி ஒன்றாம் தேதி பாருங்க. கொஞ்சம் உக்ரைனுக்குள்ள ஒரு சில இடத்துல தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க. ஆனால் அந்த எல்லை பகுதியில் தாக்குதல் குறைஞ்சிருக்கு. எப்படின்னா குறைஞ்சிருக்குன்னு சொல்றேன்னா, உங்களுக்கு கம்பேரிசனாக உங்களுக்கு ஏழாம் தேதி பிப்ரவரி ஏழாம் தேதி தாக்கல் நடந்ததை பார்த்து சொல்கிறேன்ல, அதை பாருங்க. ஏழாம் தேதி நடந்ததுக்கும் இப்போ நடந்ததுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குல்ல. ஸோ அந்த வித்தியாசத்தே தெரியுது. இன்னைக்கு புடின் அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய முதலீட்டாளர்கள் மினிஸ்டர்ஸ் கிட்டலாம் வந்து அமெரிக்கானுடைய தொழில் எங்கள் பெரிய அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க, அதற்கான டாக்குமெண்ட் எல்லாமே ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து இறங்கு முகத்தில் இருக்கிறது, அதாவது இறங்குன்னா அது வளர்ச்சியில் இருக்கிறது ரஷ்யானுடைய ரூபிள் எண்பத்தி எட்டு புள்ளி நாற்பத்தஞ்சு வந்திருக்கு. ஸோ இது ஆரம்ப கட்டத்தில் நூற்றி எட்டு வரைக்கும் போச்சு. நூற்றி பதினொன்னுலேருந்து எண்பத்தெட்டு ரொம்ப ஸ்பீடாக குறைஞ்சிட்டு வருது அவங்களுடைய நாணய மதிப்பு. ட்ரம்ப் அவர்களுக்கு நியூயார்க் போஸ்ட் வந்து ஒரு அட்வைஸ் பண்ணுற மாதிரி ஒரு விஷயத்தை வெளியிட்டிருக்காங்க. President Trump this is a dictator அப்படின்னு போட்டு புடின் அவர்களை போட்டிருக்காங்க. உங்களுக்கு டிக்டேட்டர்னா யாருன்னு தெரியல, இவர் தான் சர்வதிகாரி அப்படின்னு போட்டிருக்காங்க. இன்னைக்கு சாயந்தரம் சைன் பண்ணுறேன்னு சொன்ன ஜெலன்ஸ்கி சைன் பண்ணல, முடியாது, என்னால் சைன் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஓரளவுக்கு அவர் எதிர்த்து பேச ரெடி ஆகிட்டாரு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நீ எதிர்த்து பேசுகிறீங்களோ பேசலையோ, நீங்கள் அதான் நம்ம போன ரவிக்குமார் ஆர்கே சேனல் கூட போட்டோம்ல, அன்னைக்கு நீங்கள் ஏளனமாக பேசி சிரித்து நீ அந்த ஒரு நிகழ்வுனால இன்னைக்கு நீங்கள் வெளியேறது பிரச்சனை இல்லை. அதாவது கட்சி தலைவர்கள் வருவாங்க போவாங்க, அது பிரச்சனை இல்லைங்க. இந்த தலைவர் வருவார், அடுத்த தலைவர் வருவார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு நாட்டையே சூறையாடி முக்காவாசிக்கு மேலே பாதிக்கு மேலே ரஷ்யாவுக்கும் மீதி பாதிக்கு மேலே நீங்கள் அமெரிக்காவுக்கும் எழுதி கொடுத்துட்டா அப்புறம் என்ன இருக்குது? இப்போ இதனால் என்ன சாதிச்சிட்டாரு ஜெலன்ஸ்கி, என்ன சாதிச்சிட்டாரு? இப்போ அங்கே சண்டை போட்டதுனால இருக்கிற நிலத்தையும் விட்டுட்டாரு. சரி, மீதியை காப்பாத்தினார்னா மீதி அமெரிக்கா சுட்டுட்டு போகுது. அதுக்கப்புறம் ஐரோப்பா சும்மா விட்டுருவாங்களா? அவங்க எத்தனை நாள் உதவி பண்ணிட்டு இருக்காங்களா, அவங்க விட மாட்டாங்க. அவங்க இன்னொரு பக்கம் வந்து எழுதி வாங்க போறாங்க. இதுதான், அதாவது ஒரு நாட்டோட அதிபர் சரியான முறையில் வரணும். இல்லை அப்படின்னா சும்மா எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லிட்டு எந்த ஒரு ஃபியூச்சர் பிளானுமே இல்லாமல் நாங்கள் வந்து நாட்டை காப்பாற்றுறோம் ரஸ்கா புஸ்கா சொல்லிட்டு குஸ்காவை சாப்பிட்டு உட்காந்துருந்தாங்க அப்படின்னா இந்த ஜெலன்ஸ்கி எடுத்த முடிவு உலக அடுத்து வரக்கூடிய உலக தலைவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாடம். இதனால் உக்ரைனுடைய ஒட்டுமொத்த எதிர்காலமே கேள்விக்குறியாக இருக்கிறது. ஒட்டுமொத்த மினரலுமே எல்லா இயற்கை வளங்களும் சுரண்டினதுக்கப்புறம் அந்த நாடு வந்து வாழ தகுதி இல்லாத நாடாக மாறிடும். ஏன்னா எல்லா இயற்கை வளங்களும் எடுத்துட்டா அதுக்கப்புறம் என்ன இருக்க போகுது? நம்மளே இங்கே நிறைய பார்க்குறோம்ல, நிறைய மலைகள் எல்லாம் குடஞ்சி குடஞ்சி கடைசியில் அங்கே ரொம்ப எவ்வளோ ஒரு சூழ்நிலையை நம்ம பார்க்குறோம்ல, அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு உள்ளாக போகிறது. அவர் சைன் பண்ணியே ஆகணுங்க. அந்த ஐநூறு பில்லியனுக்கு அவர் சைன் பண்ணலன்னா அமெரிக்கா விடவே மாட்டாங்க. அவங்க அவங்களே ஒரு புதுசாக ஒரு அதிபரை போட்டு உட்கார வச்சு சைன் பண்ணிப்பாங்க. இல்லைன்னா ரஷ்யா வந்து இன்னும் கொஞ்சம் சேர்த்தி பிடிச்சிக்கோன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வாங்கிக்குவாங்க. என்ன பண்ண போகிறாரோ பார்க்கலாம். இனி ரெட் கார்டு யாருக்கு அப்படின்னா ஜெலன்ஸ்கிக்கு தான். ஆனால் இந்த நம்ம எதிர்பார்த்தோம் ஆரம்பத்திலிருந்தே இது நடக்க போது, இலவசமாக கொடுக்குறாங்கன்றது ஒரு பக்கம் தாண்டி மொத்தமாக முடிக்க போகிறாங்க உக்ரைனு அப்படின்னு நம்ம நினச்ச நம்ம, ஆனால் இவ்வளோ மோசமாக முடிப்பாங்கன்னு எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்டாக இருக்கிறது. சரி, நம்ம இப்போ எங்கே போயிடலாம், எங்கே காசா கிட்ட போயிடலாம். காசாக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயமே சொல்கிறேன். ஐரோப்பானுடைய மற்றொரு தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடிய ஜெர்மனியினுடைய எலெக்ஷன். ஜெர்மனியோட எலெக்ஷன் நாளைக்கு இருபத்தி மூணாம் தேதி விறுவிறுப்பாக வாக்குப்பதிவு நடக்க போகிறது. ஜெர்மனியோட ஃபியூச்சர் பெரும்பாலும் என்ன சொல்கிறாங்கன்னா ஏஎஃப்டி வந்து வருன்றாங்க. ஏஎஃப்டி வந்தது அப்படின்னா ஐரோப்பாவுக்கு இன்னொரு வீழ்ச்சியாக நம்ம பார்க்கலாம். ஏன்னா ஏஎஃப்டி வந்து முழுக்க முழுக்க நாங்கள் ரஷ்யா கிட்ட மறுபடியும் டைப் ஏற்படுத்த போகிறோம், இல்லீகல் மைக்ரன்ஸை நாங்கள் வெளியேற்ற போகிறோம், இன்னும் நிறைய சொல்கிறாங்க. பட் அவங்களால தனி பெரும்பான்மையாக வர முடியுமான கஷ்டம்தான், அவங்க கூட்டணி வச்சு தான் வர முடியும். ஸோ நாளை ஜெர்மனியோட எதிர்காலம். ஆனால் அமெரிக்கா ஃபுல்லாக வேலை செய்கிறாங்க. ட்ரம்ப் நிர்வாகமும் சரி, எலான் மஸ்கும் சரி, ஏஎஃப்டி வந்து அலைஸ் வைடல் அவர்கள் வரணும் அப்படின்ட்டு அவங்க பெரிய அளவுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ட்விட்டர்லாம் வந்து மூணு லட்சத்துக்கு மேலே அவங்களுக்கு சார்பாக போஸ்ட் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஓட்டு போடுங்கன்னு சொல்லாத குறை தான் அந்த இடத்துல, அந்த அளவுக்கான ஒரு கேம்பிங்கே நடந்திருக்கிறது. ஸோ நாளை உங்களுக்கு விறுவிறுப்பான வாக்குப்பதிவு முடிந்த உடனே தெரிஞ்சிடலாம். சப்போஸ் ஏஎஃப்டி வந்தது அப்படின்னா அமெரிக்காவுடைய எதிர்காலம், ரஷ்யாவுடைய எதிர்காலம் பிரகாசமாக இருக்க போகிறது. ஐரோப்பா சரிவை நோக்கி செல்ல போகிறதுனால நல்ல தலைவாக தெரியுது நம்ம. சரி, இப்போ நம்ம ஐர அரபு நாடுகள் கிட்ட போனோம் அப்படின்னா நேற்று அரபு நாடு கூட்டமைப்புலாம் பயங்கரமாக சவுதி அரேபியாவுடைய ரியாத்தில் கூட்டினாங்களே, எந்த நியூஸ் ஏதாவது பார்த்தீங்களா? கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, ஃப்ளாஷ் நியூஸுமே வரல. ஏன் அப்படின்னா எல்லாம் உள்ளே பேசிட்டு எந்த ஒரு தீர்மானம் எடுக்காமல் கமுக்கமாக டீயும் பிஸ்கெட்டை சாப்பிட்டு அவங்கவுங்க கிளம்பி போயிட்டே இருந்துட்டாங்க.
யாரும் எதுவும் பேசவே இல்லை, தீர்மானம் எடுக்கல. பேசுனாங்க, ஆனா தீர்மானமே இல்லை. நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா, ஐயா அந்த கடும் கண்டனம், இப்படி இந்த கண்டனம் வேணாம், நம்மளுக்கு சாதாரண கண்டனம் ஏதாவது தெரிவிப்பாங்கன்னா எதுவுமே சொல்லலை. ஏன்னா அவங்க மார்ச் நாலாம் தேதி தான் இப்போ எகிப்து வந்து அவசர கூட்டம் கூட்டியிருக்கிறாங்க இல்லையா, அப்போ நாங்கள் முடிவு எடுத்துக்கிறோன்ட்டாங்க. ஏன் திடீர்னு இந்த ஒரு முடிவை மாறி இருக்கிறாங்க? அதாவது கண்டன தீர்மானம் போடுறது வந்து மாறுவதற்கான காரணம் என்ன அப்படின்றது ஒரு ட்விஸ்ட் ஒன்று. அந்த பதில் சொல்ல போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு வீடியோ பதிவு பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பதிவு இன்னைக்கு பிணைய கைதிகளை ரிலீஸ் பண்ணாங்க இல்லையா, அப்படியே நீங்கள் காசாக்குள்ளே போயிடுங்க. காசாக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த நிகழ்வுகளை பாருங்கள். அந்த நிகழ்வுகளை பார்க்கும்போது உங்களுக்கு பேக்ரவுண்ட் நான் வாய்ஸாக கொடுக்குறேன் நான். என்ன காரணம், ட்ரம்ப் அவர்கள் இன்னைக்கு சொல்லிட்டார், எகிப்துக்கும் ஜோர்டனுக்கும் நான் பில்லியன் கணக்கான டாலர் கொடுத்தேன், ஆனால் அவங்க என் பிளானை ஒத்துக்கல, எனக்கு ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்குது. நான் ஆக்சுவலாக என்ன நினச்சேன் அப்படின்னா, நான் வந்து ஃபோர்ஸ் பண்ணி வெளியேற்றுறேன்னு நினைக்கிறாங்க. ஆனால் நான் ஃபோர்ஸ்லாம் பண்ணல. காசாவில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களை நான் ஃபோர்ஸ் பண்ணி வெளியேற்றலை, நான் ரெக்கமெண்ட் தான் பண்ணுறேன். அதனால் இது அவங்களுக்கே விருப்பம் இல்லைன்னும் போது நான் உட்காந்து வேடிக்கை பார்க்க போகிறேன். அதாவது என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, நான் விலகி நிற்கிறேன், தள்ளி நின்று பார்க்குறேன், ஆனால் ஒரு ஃபைனல் சொல்யூஷன் வந்ததுக்கப்புறம் நான் அதை டேக் ஓவர் எடுத்து மறுபடியும் மறுகட்டமைப்பு கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் நோ ஹமாஸ் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார். காசா வந்து மறுபடியும் அமைதி ஏற்படுவதற்கான முழு உழைப்பு ஒத்துழைப்பும் கொடுக்குறன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ இவர் சொல்றதெல்லாம் பார்த்தா நம்ம என்ன பேசிக்காக புரிஞ்சிக்கலாம் அப்படின்னா, முன்பு இருந்த அந்த ஆக்ரோஷம் இப்பொழுது இருக்கா என்றால் இல்லை. அதனால் அவர் அப்பப்போ கொஞ்சம் வெறி பிடிச்ச வேங்கையா பேசுவார், திடீர்னு அப்போ மாறிடுவான்றதுக்கான மிக சிறந்த ஒரு உதாரணம். ஒட்டுமொத்தமாக இரநூத்தி ஐம்பத்தி ஒரு பேரை வந்து அங்கே ஹமாஸ் தரப்பில் இஸ்ரேலேருந்து கடத்திட்டு போனாங்க. கடத்திட்டு போனதில் இதுவரை ரிலீஸ் பண்ண தாண்டி அறுபத்தி மூணு பேர் பாஸ்டேஜஸாக இருக்காங்க, அதாவது பிணைய கைதிகளாக இருக்காங்க. இப்போ இந்த ஃபர்ஸ்ட் ஃபேஸில் ஆல்மோஸ்ட் ஒரு முப்பது பேர் பக்கம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த முப்பது ஆஸ்டேஜியஸில் இருபது இஸ்ரேல் சிவிலன், பத்து சோல்ஜர்ஸ், ஒரு அஞ்சு பேர் தாய் நேஷ்னல், இன்னொன்று வந்து ஒரு ரெண்டாயிரத்தி அதாவது பதினஞ்சு வாக்கில் ஒருத்தர் வந்து க ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒருத்தர் வந்து கைது பண்ணி கொண்டு போயிருக்காங்க. அவரையும் சேர்த்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து ரிலீஸ் பண்ண வேண்டியது ஆறு பேர், ஐந்து பேரோட வீடியோ பதிவு மட்டும் வெளியிட்டு இருந்தாங்க. இசாம் ஹல் சையத், அதாவது இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாம் பையன் ஒருத்தர், அவரை கடத்திட்டு போயிட்டாங்க. அவர் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் கடத்திட்டு போனது, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி கடத்திட்டு போனது. அவர் விடுதலை பண்ணலை, ஏன்னா அவர் வந்து பொது வெளியில வீடியோவும் காட்டல வெளியேறது. ஏன் அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்கன்னா, அவர் கொஞ்சம் ஹமாஸ் பண்ண டார்ச்சர்ல மனநிலை பாதிக்கப்பட்ட நபராக இருக்கிறாரு. ரொம்ப மனநிலை பாதிக்கப்பட்ட நபரை பொது வெளியில வந்து நிறுத்தும் போது அது இன்னும் ரொம்ப ஒரு பேட் இமேஜ் வர்றதுனால இவங்க அதை மட்டும் தனியாக அமுக்கமாக இப்படி சப்மிட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இஸ்ரேல் வந்து பெரிய கண்டனம் தெரிவிச்சாங்க. ஆனால் அதில் ரிலீஸ் பண்ண ஒருத்தன் வந்து ஹமாஸ்னுடைய தலையை முத்தம் வர்றது பெரிய அளவுக்கு பண்ண அந்த வீடியோ வந்து பயங்கர வைரலாக இருந்தது. இப்போ இஸ்ரேல் என்ன கேட்குறாங்கன்னா, இவங்களை மட்டும் நீ தனியாக ஒப்படைக்க வேண்டிய காரணம் என்ன? ஏன் இவங்களை இந்த அதாவது இசாம் ஹல் சையத் அப்படின்ற நபரை மட்டும் நீங்கள் தனியாக ஒப்படைக்க வேண்டிய காரணம் என்ன அப்படின்ற ஒரு கேள்விகளை கேட்டிருக்காங்க. இன்னும் அங்கே பெண்டிங் எவ்வளோ இருக்காங்க அப்படின்னா அறுபத்தி மூணு பேர் இன்னும் ஹாஸ்டேஜஸாக இருக்காங்க. ஸோ முதல் கட்ட பேச்சுவார்த்தையில் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா அறுபத்தி மூணு ஹாஸ்டேஜஸ் எப்போ ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் இந்த பேச்சு இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நாங்கள் தொடரவில்லை என்று இஸ்ரேல் அதிகாரப்பூர்வமாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ அறுநூத்தி இருபது பிரிஸ்னர் வெளியிடணும். அதில் நூற்றி ஐம்பத்தி ஒரு பேர் வந்து லைஃப் சென்டென்ஸாக இருக்காங்க. நாற்பத்தி மூணு பேர் வந்து வெஸ்ட் பேங்க்ல இருந்து இவங்க கைது பண்ணிட்டு போனது. அப்புறம் தொண்ணூற்றி ஏழு பேர் வந்து அப்ராடை சேர்ந்தவங்கன்னு சொல்கிறாங்க. இவங்க எல்லாத்தையும் இன்னும் ரிலீஸ் பண்ணாமல் ஸ்டில் நோ பெண்டிங்காக இருக்காங்க. நான் இப்போ வீடியோ போகிற வரைக்கும் பெண்டிங்காக தான் இருந்தாங்க. நைட்டு பத்து மணி வரைக்குமே பெண்டிங்காக தான் இருக்காங்க. எப்போ ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஹமாஸ் தரப்பில் இன்னொரு கண்டனத்தையுமே தெரிவிச்சிட்டாங்க. குறிப்பாக இந்த இரண்டு குழந்தைகளை நாங்கள் கொன்றதா சொல்கிறது வந்து இஸ்ரேலுடைய ஃபால்ஸ் ப்ரொபகண்டா. ஜியோனிஸ்ட் வந்து தொடர்ந்து பொய்களை மட்டுமே பேசி கொண்டிருக்கிறார்கள், நாங்கள் ஒருபொழுதும் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லி தனது கண்டனத்தை தெரிவித்திருந்தார்கள். அந்த பாடி மாறி போச்சு இல்லையா, அந்த இறந்த உடலை அதை வந்து இன்னைக்கு சப்மிட் பண்ணுறாங்கன்ற பதிவை நான் முன்கூட்டியே சொல்லியிருந்தேன். சிரியா பகுதியில் குறிப்பாக அல்கொய்தானுடைய அடுத்த ஒரு சீனியர் லீடரை மறுபடியும் ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க அமெரிக்கா தரப்பில் சென்ட்காம்ல இருந்து. அமெரிக்காவுடைய எம்கியூ நைன் ரீப்பர் ட்ரோன் மூலியமாக கரெக்டாக காரில் போயிருக்கிறார். அந்த கார் மூலியமா இடிலிப் கவர்ன் பகுதியில் ஒரு தாக்குதல். இது இரண்டாவது அல்கொய்தானுடைய லீடர் நாங்கள் தூக்கிறோன்றாங்க. யாருமே எதிர்பாராத ஒரு சர்ப்ரைஸ் என்ன அப்படின்னா சிரியா. குறிப்பாக சிரியா என்ன பண்ணிட்டாங்க, நம்ம சுற்றி சுற்றி வேற எங்கேயோ ஆயிலில் வாங்குறதுக்கு பதில் பக்கத்தில் இருக்கக்கூடிய குர்தீஸ் கிட்ட வாங்கிடலாம்னு சொல்லிட்டு குர்தீஸ் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி குர்தீஸ் வந்து முதல் முறையாக ஆசாத் ரீஜியன் போனதுக்கப்புறம் பதினஞ்சு வருஷம் பத்து வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன், அதுக்கு மேலேயே இருக்கும். அவங்க இங்கே கொடுத்ததே கிடையாது. அமெரிக்கா அங்கேருந்து எடுத்துகிட்டு போவாங்க, இது பண்ணுவாங்க, திருடிட்டு போவாங்க, அது வேறு விஷயம். ஆனால் இங்கே கொடுத்தது கிடையாது. பட் முதல் முறையாக, ஏன்னா இங்கே டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் எல்லாமே கம்மி, அதனால் இதை பேச்சுவார்த்தை நடத்தி சக்ஸஸ் பண்ணியிருக்கிறான்ற மாதிரி சொன்னாங்க. அதே மாதிரி ஈராக்குக்கு வந்து ப்ரெஷர் கொடுக்குறாங்க, நீங்கள் வந்து அங்கே ஈரானுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அமெரிக்கா பெரிய ஒரு ப்ரெஷர் கொடுத்துருக்காங்க அங்கே இருக்கக்கூடிய பகுதியில். ஃபைனலாக இந்த வீடியோவோட கிளைமேக்ஸில் வடகொரியானுடைய லாசரஸ் குரூப்னு இருக்குது. இந்த குரூப்போட வேலை என்ன அப்படின்னா அந்த கிரிப்டோ கரன்சியை வந்து திருடுறது தான் வேலை. மே அதாவது உலகில் மிகப்பெரிய ஒரு திருட்டு நடந்திருக்கிறது. பைபிட் அப்படின்ற ஒரு நிறுவனம் எங்கே இருக்குன்னா துபாயில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஆரம்பிச்சது. இவங்க ஆத்தரைஸ்டாக கிரிப்டோ கரன்சி இருக்கு இல்லையா, கிரிப்டோ கரன்சியை சேல் பண்ணுறது, வேலெட்டை வச்சு இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு ஒரு தனியாக ஒரு பேங்க் செக்டார் மாதிரி வந்து நடத்திட்டு இருந்தாங்க. இவங்க அஞ்சு பில்லியன் வைத்திருக்காங்க, அஞ்சு புள்ளி மூணு பில்லியன் இருக்குது. ஆனால் இதில் உள்ள புகுந்து என்ன பண்ணாங்கன்னு தெரியல, ஒன்று புள்ளி நாலு பில்லியன் ஆட்டை போட்டாங்க. மிகப்பெரிய ஒரு பணம், ஒன்று புள்ளி நாலு பில்லியன் அளவுக்கு வந்து பணத்தை திருடி இருக்காங்க. அதுக்கப்புறம் வேலெட்டில் இருக்கிறவங்களாம் அவசர அவசரமாக தகவல் அனுப்பி மீதி பணத்தை கொஞ்சம் சேஃபாக எடுத்துட்டாங்க. ஆனால் ஒன்று புள்ளி நாலு பில்லியன் அப்படின்றது வந்து உலக வரலாற்றிலே அதிகமான அளவுக்கு திருட்டு. இதுக்கு முன்னாடி திருடி இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அறுநூத்தி பதினோரு மில்லியன் பக்கம் திருடி இருக்காங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஐநூற்றி எழுபது பினான்ஸுடைய கம்பெனி வந்து திருடி இருக்காங்க. பாலி நெட்வொர்க்கு கிட்ட இருந்து அறுநூத்தி பதினொன்று. வடகொரியா இந்த மாதிரி பணத்தை திருடி தான் ஆயுதங்கள் தயாரிக்கிறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டுமே இருந்தது. இன்னொரு கிளைமேக்ஸ் என்ன அப்படின்னா, இந்த ஆலங்கட்டி மலையை பார்த்துக்கோங்க. இது எங்கே நடந்தது அப்படின்னா அர்ஜென்டினாவில் நடந்தது. அர்ஜென்டினாவோட மிலை அவர்கள் பிள்ளைகளுக்கு ஆனந்தத்தை கொடுத்திருக்கிறார் என்று அந்த ஆனந்தத்தை பார்ப்பதற்காக மலை மேகங்கள் சூழ்ந்து ரொம்ப அவசர அவசரமாக மிலை அவர்களை பார்க்க வந்ததாக அங்கே இருக்கக்கூடிய செய்திகள் எழுதி வர்ணித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவுக்கான ஆலங்கட்டி மலை, அங்கே இருக்கக்கூடிய கார்கள்லாம் வந்து சேதாரம் அடைந்திருக்கிறது. ஏன்னா இவரோட நடவடிக்கையால் நாற்பத்தி இரண்டாயிரம் லாவை உருவாக்கி இருக்கிறாராம், எழுபதாயிரம் எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டராம், ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரெசல்யூஷனை கொண்டு வந்திருக்கிறாராம். இவ்வளோ கொண்டு வந்ததுனால தான் இன்னைக்கு வந்து அர்ஜென்டினா வளர்ந்துருக்குதுன்றாங்க. இருந்தாலும் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரெசல்யூஷன் அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒன்று உருவாக்கியிருப்போம். ஒரு நாளைக்கு ஒன்று உருவாக்கினா கூட முடியாது. எவ்வளோ எழுபதாயிரம் ஆர்டர் போட்டு கம்ப்ளீட்டாக இன்றைக்கி நான் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. RAVIKUMAR SOMU channel. நன்றி, வணக்கம்.